Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மேட்டெலாம் வச்சுருப்போம். மேட்டு வந்து ரொம்ப அழுக்காயிட்டுனா எவ்வளோ ஈஸியாக நம்ம மெத்தடில் கையே வைக்காமல் எப்படி சூப்பராக பள பளன்னு பளிச்சுன்னு துவைச்சி எடுக்கலாங்கிற டிப்ஸு சொல்லியிருக்கிறேன். வீடியோ சப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை மொத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த பாருங்கள், நாலுக்கு மேட்டு தாங்க. ஒரு மூணு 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 மேட் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஷாம்பு எடுத்துக்கலாம். ஒரு ஷாம்பு எடுத்து நல்லா ஒரு கிண்ணத்தில் ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். என்ன ஷாம்புனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ரூபா ஷாம்பு கூட உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த ஷாம்பு போதும். நான் வந்து இன்றைக்கி மூணு மேட்டு போடுறதுனால ஒரு முக்கால் வாசி பாகம் போட்டிருக்கேன். நிறைய ஃபுல்லாக போடணுன்னு அவசியம் இல்லை. நிறைய மேட்டு ஒரு அஞ்சாறு மேட்டு போடுற மாதிரி இருந்தால் ஒரு ஷாம்பு ஃபுல்லாக போடலாம். நான் ஒரு ஒரு முக்கால் பாகம் எடுத்திருக்கேன். இதை ஒரு நல்ல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துருவோம். நல்லா கரைச்சிக்கலாம். ஷாம்பு வந்து நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பக்கெட்டில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துருக்கலாம். ரொம்ப ஹீட்டான தண்ணியில் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த தண்ணி ஒரு பக்கெட்டில் எடுத்து வச்சுருப்போம். எடுத்துகிட்டு இந்த தண்ணியை அது கூட கலந்துடலாம். ஏற்கனவே தண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மூணு மேட்டு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம வெது வெதுப்பான தண்ணி இது கூட அந்த மேட்டை தூக்கி போட்டுருவோம். எந்த இதுவும் தேய்க்க தேவையில்லைங்க. வெறும் ஷாம்பு மட்டும் தான் போதுங்க. அவ்வளோ சூப்பராக அழுக்கு போகுங்க. அவ்வளோதான். மூணையும் போட்டு சூடாக இருக்கும் தண்ணி, அதனால் கையை வச்சிடாதீங்க. ஒரு மாப்போ மாப்பு குச்சி எடுத்துகிட்டு இந்த பக்கம் திருப்பி கூட நீங்கள் உள்ளே இது பண்ணலாம். நான் அன்றைக்கி ஒரு மாப்பு குச்சி தாங்க எடுத்திருக்கேன். அவ்வளோதான். நல்லா உள்ளே நல்லா அமுத்தி வச்சுருங்க. இப்படியே ஒரு அரை மணி நேரம் நீங்கள் விட்டிங்கன்னா போதும், அழுக்கு அப்படியே தானாக கலண்டு வரும். உங்களுக்கே தெரியும் அழுக்கு தனியாக தண்ணி தனியாக நிற்குங்கிறது உங்களுக்கே தெரியுங்க. நல்லா குத்தி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா இதேமாரி நல்லா அந்த கொம்பை வச்சு ஒரு நாலஞ்சு குத்து குத்தி விடுங்க. குத்தி விட்டிங்கன்னா அவ்வளோ அழுக்கு கலண்டு வர்றது தெரியும். நீங்கள் சோப்பு எதுவுமே தேய்க்க தேவையில்ல. அப்படியே நல்லா குத்தி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து அலசினாலே போதும். அலசி காய போட்டாலே போதும், பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். அந்த ஷாம்போட வாசமும் அவ்வளோ அழ நல்லாயிருக்கும். நீங்கள் சோப்பு பவுடரும் போட தேவையில்லை, கையை வச்சு நல்லா வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்க தேவையில்லை, சோப்பு போட்டு நல்லா தேய்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் க மேட்டை துவைச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்தில் வேலையை முடிச்சிடலாங்க. நல்லா ஒரு ரெண்டு பக்கெட்டில் தண்ணி வச்சு சூப்பராக அலசி போட்டுருங்க. உங்களுக்கே தெரியும் அழுக்கு எவ்வளோ அழகாக, நான் எதுவுமே பண்ணல பாருங்கள், எவ்வளோ கலண்டு வந்து பார்த்தீங்களா, எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இவ்வளோ அழுக்கு இருக்குது மேட்டில். பார்க்கும்போது அழுக்கு இல்லாத மாதிரி தான் தெரிஞ்சுது. துவைச்சி முடிச்ச பிறகு தான் தெரியுது அழுக்கு இவ்வளோ இருக்குதுன்னு. அவ்வளோதாங்க. நல்லா அலசி காய போட்டுருங்க. மேட்டு பள பளன்னு ஆகிடும். இந்த மேட்டில் நீங்கள் மேட்டை துவைச்சி போடுங்க, ஈஸியாக இருக்கும். கால் மேட்டு துவைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் போகலாமா?
நெக்ஸ்ட் இப்போ வந்து நான் ஒரு சோப்பு லிக்விட் தாங்க தயாரிக்க போகிறேன். இது தயாரிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு ரூபா சோப்பு இருந்தாலே போதுங்க. ஒரு அஞ்சு ரூபா சோப்பு, ஒரு பத்து ரூபா சோப்பு இருந்தாலே போதும். இந்த கொல கொலன்னு ஆகிடும் சோப்பு ஒவ்வொரு நேரம் இப்படி வச்சா. நம்ம வந்து ரெடி நிறைய காசு கொடுத்து லிக்விட்லாம் நம்மளால் வாங்கி துவைக்க ம சாரி பாத்திரத்தை கழுவ முடியாது. அதுவும் அமௌண்ட்டு நிறையா இருக்கும். ஈஸியாக ஈஸியான மெத்தடில் ஈஸியாக காசே செலவு இல்லாமல் சூப்பராக ஒரு லிக்விட் தயார் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பத்து ரூபா விம் பார் சோப்பு தாங்க எடுத்திருக்கேன். அந்த சோப்பில் பாதியாக கட் பண்ணி எடுத்துடலாம். முழு சோப்பு கூட வேணாங்க, பாதி சோப்பு போதும். அந்த பாதி சோப்பை ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு கரெக்டாக ஒரு லிட்ரு அளவுக்கு கொஞ்சம் நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. ஆரோ வாட்டர் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி கேன் தண்ணி குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. போர் தண்ணி வேணாம். அதை நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்குவோம். நான் சோப்பு வந்து இது பத்து ரூபா சோப்பு, அதனால் நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுவோம். ஆனால் கொஞ்சம் நல்ல தண்ணியாக ஊற்றிடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நல்ல தண்ணி ஃபுல்லாக ஒரு லிட்டர் அளவு ஊற்றிட்டு அதுக்குள்ளே இந்த சோப்பை போட்டுருங்க. ஓவர் நைட்டு நீங்கள் சோப்பை நல்லா ஊற விட்டுறலாம். ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக நைட் ஃபுல்லாகவே ஊற விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்க்கலாம். காலையில் வந்து பார்ப்போம். சோப்பெல்லாம் சூப்பராக கரைஞ்சிருக்கும். எப்படி லிக்விடு சூப்பராக ஆகுதுன்னு பார்க்கலாம். காலையில் ஆயிடுச்சுங்க. எப்படி ஊறி இருக்குன்னு பார்ப்போம். அங்கே பாருங்கள், சூப்பராக ஊறி இருக்குது. நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். அதை நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த கலரே தெரியும் உங்களுக்கு, அந்த பதமே தெரியும். லிக்விட் மாதிரி அழகாக ப நல்லா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அது கரைச்சி விட்ருங்க. எல்லா சோப்புமே நல்லா திட்டி திட்டி இல்லாமல் நான் சூப்பராக கரைச்சி விட்ருங்க. கரைச்சி விட்டுட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். சூப்பராக கரைஞ்சிருச்சு பாருங்கள். பார்க்குறக்கே தெரியும். நல்லா பச்சை கலரில் சூப்பராக இருக்குது. அந்த சோப் கலரில் நல்லா திக்காகவும் இருக்குது. ஃபுல் சோப்பை கரைஞ்சனால அஞ்சு ரூபா பாதி அளவு தான் நான் சோப் போட்டேங்க.
கொஞ்சம் கொஞ்சம் திட்டியாக இருக்குது, அதனால் அதை நல்லா நான் கரைச்சி விடுறேன். கொஞ்சமாக கரையாத மாதிரி இருந்தது, அதனால் நான் நல்லா கரைச்சி விட்டுட்டேன். ஒரு கிண்ணம் எடுத்துக்கும். அந்த கிண்ணத்தில் ஒரு லெமன் எடுத்துக்கலாம். கொஞ்சம் அது காஞ்சி போடாததாக இருந்தாலும் பரவாயில்ல, வாடி வதங்கினதாலும் பரவாயில்ல, நமக்கு அந்த லெமன் ஜூஸ் மட்டும் போதும். இந்த லெமனை கட் பண்ணி ஜூஸ் எடுத்துக்குவோம். லெமன் ஜூஸ் வந்துருச்சுங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு அரை டீஸ்பூன் இல்லாட்டி ஒரு கால் டீஸ்பூன் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த சோப்பு, அதுக்குள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான லிக்விட் ரெடி ஆகிடுச்சு. இந்த லிக்விட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த லிக்விட் அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு யூஸ் அண்ட் துற பாட்டிலோ இல்லாட்டி வாட்டர் can பாட்டிலோ எதுனாலும் ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு வாட்டர் கேனில் தாங்க ஊற்ற போகிறேன். அரை லிட்டர் வாட்டர் கேனில். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த பாட்டில் வேஸ்ட்டாக இருக்குதோ அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது நான் ரெண்டு வாட்டர் கேனில் ஊற்றிடுறேன். பார்க்கும்போதே தெரியும் நல்லா நுரைச்சி சூப்பராக வரும். இந்த ரெண்டு வாட்டர் கேன்ஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுறேன். ஒரு பொண்ணில் வச்சு ஃபில் பண்ணிடலாம். நல்லா ஊற்றும் போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. ஏன்னா அடியில் வந்து சோப்பு தங்கிடக்கூடாது, ரெண்டுக்குமே நமக்கு சமமாக வரணும்ல, அதனால் அப்படி வச்சு ஊற்றுவோம். அதே மாதிரி நம்ம வந்து சோப்பு நம்ம நீங்கள் இந்த லிக்விட் யூஸ் பண்ணுறப்போ ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிண்ணத்தில் ஊற்றிக்கிங்க. கிண்ணத்தில் ஊற்றி எவ்வளோ பாத்திரம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றி நீங்கள் தேய்ச்சிக்கலாம். நிறைய பாத்திரம் இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கங்க, கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அவ்வளோ பாத்திரம் பள பள பளன்னு பளிச்சுன்னு ஆகுங்க. நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலே இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு லிட்ரு இன்றைக்கி வந்து லிக்விட் நமக்கு கிடச்சிருக்கு. வெறும் அஞ்சு ரூபா சோப்பு தாங்க, வேறு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. சூப்பரான லிக்விட் ரெடி. இதை வச்சு நீங்கள் பாத்திரம் கழுவலாம். சூப்பராக பாத்திரம் நல்லா அவ்வளோ சூப்பராக பளபளன்னு ஆகிடுங்க. பார்க்குறக்கே அழகாக இருக்குது பாருங்கள்.
நான் ஒரே ஒரு பாத்திரம் மட்டும் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன் எப்படி நுரைக்குதுன்னு. நீங்கள் நுரைக்காதுன்னு நினைக்காதீங்க, சூப்பராக நுரைக்கும். நம்ம லெமன் சாறு போட்டிருக்கோம், சோப்பு போட்டிருக்கனால சூப்பராக நுரைச்சி வரும் பாருங்கள். நம்ம இந்த மாதிரி சோப்பு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லிக்விடு ஈஸியாக யூஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து சோப்பாக யூஸ் பண்ணால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் வரும். நான் எடுத்த சோப்பு இது கண்டிப்பாக ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளாச்சு வரும். எப்படி வருது பாருங்கள். லைட்டாக தொட்டாலே போதும், சூப்பராக நுரைக்கும். உங்கள் பாருங்கள், நான் லிக்விட் தாங்க தொட்டிருக்கேன், சூப்பராக தேய்ச்சி வருது பாருங்கள். இது நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப மட்டும் லைட்டாக குலுக்கிட்டு ஊற்றுங்க. ஏன்னா அடியில் அடியில் வந்து சோப்பு தங்கிடக்கூடாது, அதுக்காக, வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து எப்படின்னு சொல்லிட்டு போங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய், சி you.